சுசித்ரா அதுக்கு லாயக்கே இல்லை. சனம டார்கெட் பண்ண விஷயம் கிழித்து தொங்க விட்ட அர்ச்சனா. சுசித்ரா பிக் பாஸ் வீட்டின் நீதிபதியாக இருக்க லாயக்கே இல்லை என சனம் ஷெட்டியும் அர்ச்சனா அக்காவும் பேசியதை பார்த்த ரசிகர்கள் உண்மைதான் என்கின்றபடி தலையாட்டி வருகின்றார்கள். பாலா இடையே பேசும்போது ஒண்ணுமே சொல்லாத சுசித்ரா, சம்யுக்தா இடைமறித்து பேசும்போது ஒன்றுமே சொல்லாத சுசித்ரா, சனம் ஷெட்டி பேசும்போது மட்டும் ஏன் தடுத்தார் என்ற கேள்வியை அர்ச்சனா அக்கா எடுத்து வைத்து மறுபடியும் தனது ஆட்டத்தை ஆரம்பித்து இருக்கிறார். பிக் பாஸ் வீட்டில் வந்துவிட்டு கறியும் மீனும் தின்னுட்டு போவா போட்டியாளர்களை தெரிவு செய்யறாங்க. நல்லா சண்டை போட்டு டிஆர்பியை ஏற்றித்தானே இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை நடத்தி வருகிறார்கள். அதிலும் அந்த நாரதர் பிக் பாஸ் சண்டைகளை உருவாக்கவே ஒவ்வொரு டாஸ்குகளையும் டிசைன் பண்ணி வீட்டுக்குள்ள அனுப்புறாரு. சுசித்ரா நீதிபதியாக இருக்க லாயக்கே இல்லை என்பது சனம் செட்டியை பேச விடாமல் அவர் பண்ண ஓவர் ரியாக்ஷனின் போதே அம்பலமாகி இருக்கிறது. வாதத்தை வைத்து தீர்ப்பு சொல்வதற்கு பதிலாக கையை தூக்கி ஓட்டு போட்டு மெஜாரிட்டி பார்த்து தீர்ப்பு சொல்லும் நீதிபதியை இந்த பிக் பாஸ் வீட்டில தான் காண முடியும். ஆரி பேசும்போது பாலாஜி முருகதாஸ் ஏகப்பட்ட முறை பின்னாடி உட்கார்ந்து கொண்டு பேசும் பொழுதெல்லாம் அமைதியாயிருந்த நீதிபதி சுசித்ரா சனம் ஷெட்டி பேசிய உடனே அவருக்கு வார்னிங் கொடுப்பதும் தொடர்ந்து அவரை டார்கெட் செய்து வெளியே அனுப்புவதுமாக செயல்பட்டதை பார்த்த ரசிகர்கள் இது ரொம்ப அநியாயம் என்று சுச்சிக்கு எதிராக கமெண்ட்டுகளை கொட்டி வருகின்றார்கள். சுசித்ரா ஆரம்பத்திலிருந்தே ஒருத்தருக்கு சார்பாகவே தீர்ப்பு சொல்லி வந்ததை நானும் தான் கவனித்தேன். சீக்கிரமா அவளுக்கு வைக்கிறேன் கச்சேரிய என சனம் ஷெட்டியுடன் பேசிய தோரணையை பார்த்த ரசிகர்கள் சுசித்ராவுக்கு அர்ச்சனாவின் ஆட்டம் தான் சூப்பர் என்றும் சீக்கிரமே வாங்காக்கா என்றும் கோரிக்கையை வைத்து வருகின்றார்கள். பொம்பளைய மதிக்க தெரியாதவன்கள் எல்லாம் பிக் பாஸ் வீட்டுக்கு வந்துட்டான்கள். ஆரிய திட்டி தீர்த்த சம்யுக்தா. அப்போ பாலாவுக்கு பிக் பாஸ் நீதிமன்ற செட்டப்பை பயன்படுத்தி கொண்டு பாலாஜி முருகதாஸ் மற்றும் சம்யுக்தாவுக்கு சரியான செருப்படியை ஆரி கொடுத்ததாக பிக் பாஸ் ரசிகர்கள் #ஆரி என்ற ஹேஷ்டேக் ட்ரெண்டை செய்து வருகின்றார்கள். ஆரி மற்றும் சம்யுக்தா இடையேயான வழக்கு நீதியும் நேர்மையும் நல்லா நிறைந்த பிக் பாஸ் வீட்டு கோர்ட்டுக்கு வந்தது. யார் பக்கம் அதிகமாக கை தூக்க ஆள் இருக்காங்களோ அவங்களுக்கு தீர்ப்பு சொல்லும் சுசித்ராவுக்கு எதுக்கு நீதிபதி பதவி கொடுத்தாங்கன்னே தெரியல. சம்யுக்தா இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டின் தலைவராக பொறுப்பேற்க பாலாஜி முருகதாஸ் தான் காரணம் என மூச்சுக்கு 300 தடவை அடித்து சொல்லும் மாறி பிக் பாஸ் எப்படி வேண்டுமானாலும் கேம் ஆடலாம் என பாலாவுக்கு ரூட் போட்டு கொடுத்ததை ஏன் தான் புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள் என்பதுதான் இன்னுமே புரியல. பாலா வந்து ஒருத்தர் பக்கம் வாதாடும் போதே சுச்சி அந்த கட்சிக்கு தான் தீர்ப்பு சாதகமாக கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் எதுக்கு சுச்சு மூச்சுக்கு கத்திட்டு இருக்கணும்? பாலாஜி முருகதாஸ் மீண்டும் சம்யுக்தாவுக்காக வந்து நின்று ஆமாம், நான் தான் அவங்கள எனக்காக தலைவர் ஆக்கிட்டேன் என்று பேசுவது போல பேசிவிட்டு சென்றார். சனம் ஷெட்டியை பாலா தருதலன்னு சொன்ன கமெடி என்று எடுத்துக்கொண்ட நீதிபதி மற்றும் ஹவுஸ்மேட்கள் முன்னிலையில் அதே கசப்பு மருந்தை பயன்படுத்தி சம்யுக்தாவை டார் டார் என்று கிழித்து தொங்க விட்டார் ஆரி. இப்போ மட்டும் சம்யுக்தாவுக்கு வலிக்குதா என்ன என ரசிகர்கள் கமெண்ட் அடித்து ட்ரெண்ட் செய்து வருகின்றார்கள். தெரிந்த விஷயம்தானே என்பது போல மறுபடியும் கைகளை தூக்கச் சொல்லி நீதித்துறையை அசிங்கப்படுத்துவது போல செயல்பட்டு சம்யுக்தாவுக்கு ஆக்சுவலாக பாலாஜிக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்து விட்டார். ஆரிக்கு இப்படிதான் நடக்கும் என முன்பே தெரிந்தது. சம்யுக்தாவை அத்தனை முறை தருதல தருதல என மறைமுகமாக திட்டி தீர்த்து விட்டார். பொம்பளைய மதிக்க தெரியாதவன்கள் எல்லாம் பிக் பாஸ் வீட்டுக்கு வந்துட்டான்கள் என கோர்ட் முடிந்ததும் வெளியே வந்த சம்யுக்தா ஆரிய ஒருமையில பேசியதை பார்த்த பிக் பாஸ் ரசிகர்கள் சம்யுக்தாவை கசட்டு மேனிக்கு திட்டி தீர்த்தி வருகின்றார்கள். சம்யுக்தா, நீ முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ என்று கமெண்ட்டுகள் பறக்க விட்டு வருகின்றன. ஆரிய பார்த்து பொம்பளைய மதிக்க தெரியாதவன்னு சொல்றீங்களே சம்யுக்தா, அதே சனம் ஷெட்டியை பார்த்து பாலாஜி முருகதாஸ் தர்தலன்னு திட்டும் போது பெண்ணான சனம் ஷெட்டிக்கு சப்போர்ட் பண்ணாம உங்களை சீட் பண்ணி தலைவராக்கிய பாலாஜிக்கு ஏன் சப்போர்ட் பண்றீங்க என்று வெளுத்து வாங்கி வருகின்றார்கள் ரசிகர்கள். என்ன நடக்க போகுது? கோர்ட்டு விஷயத்தால் என்ன நடக்கும்? குரூப்பிசம், ஃபேவரிசம் இது நிரூபிக்கப்படுகின்ற ஒரு இடமாக இந்த கோர்ட் இருக்கிறதா? இப்படி கூட பல கேள்விகள் எழுகிறது. பார்க்கலாம்.